அம்மா, நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு கொஞ்சம் ஹை ஃபீவர் இருக்குது. மாதிரி நேற்றுலேருந்து எதுவுமே சாப்பிடலன்னு சொன்னீங்களா, அதனால தான் தலை சுற்றி கீழே விழுந்திருக்காங்க. ஆமாம் டாக்டர், நேற்றுலேருந்து ஒன்றுமே சாப்பிடல. நேற்று நைட்லேருந்தே அவளுக்கு நல்ல காய்ச்சல் இருக்குது. கொஞ்சோண்டு சாப்பிட சொல்லி சொன்னேன். அது வாய் ருசியே இல்லை, அதனால எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூங்கிட்டா. காலையில எதுவுமே சாப்பிடல, அதனால தான் தலை சுற்றி கீழே விழுந்திருக்காங்க. பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷனும் மாதிரி ட்ரிப்பும் சொல்லியிருக்கேன். ட்ரிப்பு முடிஞ்சதும் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம். டேப்லெட் எழுதி தரேன். வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டு வச்சுட்டு மாதிரி கொடுங்க. ஆ சரி டாக்டர். அதே மாதிரி நிறைய தண்ணி குடிக்க சொல்லுங்கள். முடிஞ்சால் ஜூஸ் ஏதாவது போட்டு கொடுங்க. ஆ சரி டாக்டர். ஒரு 2-3 நாளைக்கு டேப்லெட் எழுதியிருக்கேன். நல்லா சாப்பாடு கொடுத்து டேப்லெட்டும் கொடுங்க. கம்மி ஆகலைன்னா கூட்டிகிட்டு வாங்க. ஆ சரி டாக்டர். அப்புறம் இந்த ஏஜுக்கு ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்குது. சாப்பாடு நல்லா கொடுங்க. ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொடுங்க. டெய்லி ஒரு 2-3 காய்கறி இதெல்லாம் கொடுங்க உங்களுக்கு, சரியா? எல்லாமே பண்ணி தான் வைக்கேன் டாக்டர். ஒன்றுமே சாப்பிட மாட்டா. ஃபோர்ஸ் பண்ணினாலும் கொடுங்க. டெய்லி ஃப்ரூட்ஸ் சாப்பிட வைங்க. மாதிரி காய்கறி ரெண்டு ரெண்டு காய்கறியாச்சும் டெய்லி கொடுங்க. ஆ சரி டாக்டர், இனிமேல் எல்லாமே கரெக்டாக கொடுக்கேன். சரிம்மா. ஜெசிகா, அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் எழுதியிருக்கேன். இன்ஜெக்ஷனும் மாதிரி ட்ரிப்பும் கொடுத்துருங்க. ஆ சரி டாக்டர். சரி, வேறு பேஷண்ட்ஸ் யாரும் இல்லைல்ல? நான் கிளம்பட்டா? ஆ சரி டாக்டர். சரவணன் டாக்டர் வந்தாச்சா? ஆமாம், வந்துட்டாங்க. சரி, அப்போ நான் கிளம்புறேன். அம்மா, நான் போயிட்டு வரேன், பார்த்துடுங்க. ஆ சரி டாக்டர். அம்மா, அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷனும் மாதிரி ட்ரிப்பு எழுதியிருக்காங்க. ட்ரிப்பு முடியறதுக்கு ஒரு 1 ஹவர் ஆகும். நீங்கள் வேணால் வெளியே வெயிட் பண்ணுங்கள். இங்கே இருக்கிறதா இருந்து இருக்கலாம்.
பாவம் சுவானி எப்படி படுத்திருக்கான்னு பாரு. சீக்கிரமே சரியாயிரும் சுவானி.
ஆ சரிம்மா, நான் இங்கே இருக்கேன். சரி, அப்போ நான் இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா, நீ இங்க நின்னுக்கோமா, அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ சரி மக்களே.
இவன் என்ன மறுபடியும் இங்கே வந்திருக்கான்?
அக்கா, அவளுக்கு எப்படி இருக்கு?
அவளுக்கு ஒண்ணுமே இல்லல, நல்ல காய்ச்சலா இருந்தலாம். ஆனாலும் நேரத்துலேருந்தே ஒண்ணுமே சாப்பிடல. அதான் எப்படி தலை சுத்தி கீழே விழுந்திருக்கா.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு, மாதிரி ட்ரிப்பும் கொடுத்துருக்காவ. ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா. அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மையும் ஆதியும் உள்ளதா இருக்காவ.
அக்கா, நீ அம்மையை கூட்டிட்டு வீட்டுக்கு போறியா? நான் இங்கே இருக்கேன்.
இல்லை, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் அப்பவுமே கேட்கணும்னு நினைச்சேன். அந்த பிள்ளை கீழே விழுந்ததும் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாம் பேசாம தானே இருக்காங்க. நீ என்ன ஓடி போய் அவளை தூக்கிட்டு எடுத்துட்டு போற? அவங்க அம்மா என்னெல்லாம் நினைச்சிருப்பாவ?
சாரிக்கா, எனக்கு அவ கீழே விழுந்தது என்ன பண்ணணும்னு தெரியல, பதட்டத்துல.
நீ அவளை தூக்கிட்டு போய் உள்ள போட்டதும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாம் நிக்காவல்ல. நீ சுவானின்னு கத்துனதுலேயே அவங்க எல்லாருக்கும் டவுட் வந்திருக்கும்.
அவங்க அம்மா ஏதாச்சும் கேட்டாவளா?
இல்ல ஆதி, இப்போ பிள்ளை கலையாம இருக்கிற டென்ஷன்ல இருக்காவ. கொஞ்ச நேரம் விட்டு தான் அவங்களுக்கே தோணும். ஏதாச்சும் கேட்டாங்கன்னா என்ன சொல்லதுக்குன்னே எனக்கு தெரியல.
அவங்க உள்ளதா இருக்காங்களா? நான் ஒரு வாட்டி சுவானியை பார்க்க முடியுமா?
இல்லை, லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. நீ அம்மையை கூட்டிட்டு வீட்டுக்கு போ. நான் எதனாலும் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கேன். அவளுக்கு ட்ரிப்பு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் 2-3 நிமிஷத்துல எந்திரிச்சிருவா.
தூங்கிட்டா இருக்கா?
ஆமா கார்த்தி, நீ வீட்டுக்கு போ. தங்கச்சி தனியா இருப்பல்ல.
ஆமாம் கார்த்தி, நீ இங்கே நின்னுன்னு வச்சுக்கோயேன், அவங்க அம்மைக்கு ஏதாச்சும் டவுட் வந்துடும். மாறி ஏதாச்சும் கேட்டு அந்த பிள்ளைக்கு எதுவும் பிரச்சனையாக இருக்கக்கூடாதுல.
ஆ சரிம்மா.
நீ எதுவும் வருத்தப்படாத. இங்க பாரு, இப்போ ஒன்று சொல்லுகே, உனக்கு மட்டும் தான் அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு. அந்த பிள்ளை உங்கூட பேச கூட செய்யாது. நீ எப்படியெல்லாம் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், மாதிரி அவங்க வீட்டில் அவளுக்கு தான் பிரச்சனை வரும்.
சுவானிக்கும் என்ன பிடிக்கும்னு யாருக்கும் தெரியாது. அது அப்படியே தெரியாமே இருக்கட்டும், அதான் நல்லது.
இங்க பாரு, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைக்கா, நான் அம்மையை கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி, நீ கார் எடுத்துட்டு போ, நான் அவங்க கூட கார்ல வரேன்.
ஆ சரிக்கா. அம்மா, இங்கே வெளியே வந்து வெயிட் பண்ணுங்கம்மா, நான் கார் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே, நீ போய் கார் எடுத்துட்டு வா, நான் இங்கே வெளியே வெயிட் பண்ணுங்க. சின்ன பொண்ணு, இந்த பையனை இப்படி இருக்கான்?
ஆமா சித்தி, எனக்கும் அதான் ஒண்ணுமே புரியல.
ஒருவேளை அந்த பிள்ளையும் இவனை.
இல்ல சித்தி, நான் ஒரு வாட்டி அந்த பிள்ளைகிட்ட பேசினேன். இல்லத்தே, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் இது பண்ணல, நான் அவங்க கிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் பேசிச்சு. இப்போ என்ன ஏதுன்னு எனக்கும் தெரியாது.
இந்த பிள்ளைய ரொம்ப லவ் பண்ணுதான் போல இருக்கே.
ஆமா சித்தி, எனக்கும் அப்படிதான் தோணுது. இவெல்லாம் இப்படி பதட்டமாயி நான் பார்த்ததே கிடையாது. எல்லாமே ஈஸியாக எடுப்பான், எந்த விஷயத்துக்கும் டென்ஷன் ஆக மாட்டான். இன்னைக்கு இப்படி பண்ணது எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு.
இதுக்கும் அந்த பிள்ளைகிட்ட ஒரு வாட்டி பேசி பாரு.
என்ன சித்தி, நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க? படிக்கக்கூடிய பிள்ளைலாம்.
இல்லை, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்கு, அதனால தான் கேட்க சொன்னேன்.
இல்ல சித்தி, சின்ன பிள்ளைல படிக்கக்கூடிய பிள்ளைகள்ட்ட அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது.
சரி சின்ன பொண்ணு, அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் தனியாக இருப்பவ, நான் வீட்டுக்கு போகிறேன், நீ மெதுவாக வானா, இதனால ஃபோன் பண்ணேன்.
ஆ சரி சித்தி, நீங்கள் வீட்டுக்கு போங்க.
நான் போய் நைட்டு சாமி வரும்ல, அதுக்கு எல்லாமே வாங்கி எடுத்து வைக்க கார்த்திட்ட சொல்லி.
நான் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டேன் சித்தி, நீங்கள் பேசாம இருங்க, போய் படுத்துக்கிடுங்க. சாப்பாடு பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுக்கிடுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
கடவுளே, இந்த விஷயம்லாம் ராணியக்காளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? இந்த பையனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. ட்ரிப்பு முடிய போகும்னு நினைக்கேன்.
இவ எங்கே போவ ரெடியாகி நிற்கா? ஜனனி. ஆ ஏம்மா சொல்லுங்க. ஜனனி, நீ எங்கேயாவது போறியாம்மா? ஏன் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நிற்க? ஒன்றும் இல்லைம்மா, கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன். எது கோயிலுக்கு போக போறியா? ஆமாம்மா, இப்போ கோயில் திறந்துருக்கும்ல? திறந்துருக்கும். அப்புறம் ஏம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், நீங்கள் வரீங்களா? தனியாக போக போகிற? ஆமாம்மா, எனக்கு பக்கத்தில் தானே இருக்கு, சும்மா அப்படியே போயிட்டு வரேன். என்னம்மா? ஜனனி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? <laughs> என்னம்மா இப்படி கேட்குறீங்க? இல்லை, நீ கோயிலுக்கெல்லாம் போக மாட்டியே, இப்போ ரெடியாக நிற்கியே, அதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அம்மா, நம்ம ஊரில் எங்கம்மா கோயிலுக்கு போகுதுக்கு, அதனால தான் போக மாட்டேன். இங்கே நம்ம வீட்டுக்கிட்டே கோயில் இருக்கலாம், அதான் போயிட்டு வரலான்னு ரெடியாக நிற்கேன். காலையிலே முழிப்பு வந்துட்டோமா, மாதிரி தூங்கலை, அதான் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டேன். ஓ அப்படியா? இல்லை, நீ நம்ம வீட்டை அப்பாவெல்லாம் மிஸ் பண்ணிக்கியோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் இருப்பேனாமா, அப்பாவை தான் எனக்கு நல்லா தேடுவே. ஆனால் என்ன செய்யுதுக்கு, அவங்க தான் வரமாட்டேன்னு சொன்னாங்களா? ஆமாம் மக்களே, நேற்று கூட ஃபோன் பண்ணி பார்த்தேன், இல்லை கொஞ்சம் வேலை நிறைய இருக்குது, வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். மாதிரி நம்ம என்னம்மா செய்ய முடியும்? சரி மக்களே, லேட் ஆயிட்டு, நீ கோயிலுக்கு போயிட்டு வா. ஆ சரிம்மா. அம்மா, சுவானிக்கு எப்படி இருக்கு? ஃபோன் பண்ணாங்களா? ஆமாம் மக்களே, ஹாஸ்பிட்டல் போனாலே தலை சுற்றி கீழே விழுந்துட்டானா, மாதிரி இன்ஜெக்ஷனு ட்ரிப்பு எல்லாம் போட்டு அங்கே படுக்க வச்சிருக்காவ. இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் வந்துருவான்னு நினைக்கிறேன். ஐயே அப்படியா? நேற்று நைட்லேருந்தே ஒன்றுமே சாப்பிடல, அதனால தான். ஆமாம் மக்களே, நீ கோயிலுக்கு போயிட்டு வா. இன்னைக்கு நைட்டு சாமி ரூம்ல, அதனால வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போடணும். சித்தி வரதுக்கு லேட் ஆகும், அதனால நாங்கள் தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு வா, அதுக்குள்ளே சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிரும், சரியா? ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
இவ இவ்வளோ சீக்கிரம் மாறுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி, ஏதோ ஒன்று, எல்லாம் நல்லதுக்காக இருந்தால் சரிதான். கடவுளே, நான் யாருக்காகவும் கோயிலுக்கு போய் வேண்டினதே கிடையாது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பாரமாக இருக்குது. அந்த பாரத்தை இறக்கி வைக்கலான்னு தான் அவங்க கிட்ட போய் நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு என்ன பிடிக்கல. அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட போய் எதுவுமே பேச மாட்டேன். எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டேன். நான் அவங்க கிட்ட பேசவும் மாட்டேன். நான் ஆசைப்பட்ட இந்த விஷயம் நடக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. எதுக்கு என் மனசில் அந்த மாதிரி ஆசையை நான் வளர்த்துக்கிட்டேன்னு தெரியல. இப்போ கஷ்டப்படுறது என்னமோ நான் மட்டும்தான். என் மனசில் இருக்கிற அந்த எண்ணத்தை மொத்தமாக நான் அழிச்சிடணும். எப்போ மாதிரி நான் சந்தோஷமாக இருக்கணும். நான் பாம்பேலேருந்து ஊருக்கு வரும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருந்தனோ அதே மாதிரி நான் திருப்பி ஆகணும். இதுக்கப்புறம் எது நடந்தாலும் அதை தாங்குற சக்தியும் தைரியமும் நீ தான் எனக்கு கொடுக்கணும்.
ஜனனி, இவ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? இவ தான் கோயிலுக்கே வரமாட்டால, இன்னைக்கு என்ன அதிசயமா கோயிலுக்குலாம் வந்திருக்கா? ஜனனி, நீ ஏன் அழுதுட்டே இருக்க?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் அழுதா என்ன, சிரிச்சா உங்களுக்கு என்ன? இப்போதான் சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்தேன், இனிமேல் என்னைக்கு உங்களை நான் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி.
ஜனனி, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க?
இங்கே பாருங்க, எனக்குன்னு பர்சனலி நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும். நான் அதெல்லாம் நினச்சி அழுவேன். நீங்கள் எதுக்கு இதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் கோயிலுக்கு எதுக்கு வந்தீங்களோ அந்த வேலையை மட்டும் பாருங்க. என்கிட்ட வந்து பேசுகிற வேலையெல்லாம் இனிமேல் வேண்டாம். இனிமேல் நானும் உங்ககிட்ட பேச வர மாட்டேன். நீங்களும் என் மூஞ்சிலே பார்க்கக்கூடாது.
ஜனனி,
என் பேரை கூட நீங்கள் கூப்பிடக்கூடாது. கொஞ்சம் மனசு நிம்மதிக்காண்டி தான் நான் கோயிலுக்கு வந்தேன். இப்போ தான் நான் வேண்டிக்கிட்டேன், இனிமேல் உங்களை பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே நீங்கள் ஏன் முன்னாடி வந்து நிற்கிறீங்க? தயவு செஞ்சு உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க.
ஜனனி எனக்காக தான் இங்கே அழுதுட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நான் அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். அவள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது எல்லாமே நடக்கணும். நான் முத முதல்ல அவளை இந்த ஊரில் பார்க்கும்போது அவள் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு, எல்லார் கூடயும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தா. ஆனால் இன்னைக்கு என்னால் அவள் அழுதுட்டு இருக்கா. என்னால் அவள் அழுதுட்டு இருக்கிறது என்னால் தாங்கவே முடியல. ஆனால் இதுக்கு என்ன சொல்யூஷன்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரை நான் அவள் கண் முன்னாடி போகாமல் இருக்கணும். ஆனால் என்னால் அவளை நினைக்காமையும் இருக்க முடியல, அவளை பார்க்காமையும் இருக்க முடியல. எது நடந்தாலும் அது தாங்குற தைரியமும் சக்தி எனக்கு கொடு. I'm sorry Janani, நான் உன்னை ஏதாவது விஷயத்தில் காயப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிரு. இனிமேல் நான் உன் கண் முன்னாடி வரவே மாட்டேன்.
எனக்கு தெரியும் நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன்னு சொல்லி. முடிஞ்ச வரையும் நான் உங்கள் கண்ணு முன்னாடி வராமல் இருக்க ட்ரை பண்ணுறேன். இது சத்யா, இன்னைக்கு அஞ்சாம் திருவிழா தானே? ஆமாம், இன்னைக்கு தான் அஞ்சாம் திருவிழா. ஏன் ஏட்டி, அப்போ நாளைக்கு தானே நமக்கு டான்ஸ் ப்ரோக்ராமு? ஆமா நந்தினி, நாளைக்கு தான் நம்ம டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு. இட்டி, அப்போ ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணாண்டமா? ஆமா நந்தினி, நானும் மறந்தே போயிட்டேன். நான் பூமாரிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுக்கேன், நம்ம ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். மாதிரி எனக்கு காலேஜ்ல அட்மிஷனும் எடுக்க போனோம் டி. நான் அடுத்த வருஷம்லேருந்து காலேஜ்ல. ஆமா பத்தியா, சுவானி உங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல போயிருக்காங்க, எப்படி போவ?
தெரியல நந்தினி, எங்க அப்பா தான் கூட்டிட்டு போகணும். சீக்கிரமா போகலன்னா சீட்டு கிடைக்காது. ஆமா, நீ எந்த குரூப் எடுக்க போற? கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம்னு இருக்கேன். ஏய், அது நல்ல கஷ்டமாலாம் இருக்கும். ஆமா, ஆனா படிச்சு தானே ஆகணும். எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கணும்னு ஆசை. சரி சரி, உனக்கு பிடிச்சதே படி. இது என்ன ரெண்டு பேரும் இங்க கதை அடிச்சிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை செல்விமா, சும்மா தான். நாளைக்கு எங்களுக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கலாம், அதனால ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் இருக்கட்டு, உங்க அம்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து வரதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுமா? எங்களுக்கு அடக்கலையில நிறைய வேலை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை பண்ணுவீங்களா? சத்யா, நீ போயிட்டு உங்க சின்ன ரூமையும் மாதிரி இந்த ஹாலையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு மாப் பண்ணி விட்டுரு. அதே மாதிரி நந்தினி, நீ இருக்கலாம், பெரிய பெட்ரூமே அந்த சின்ன பெட்ரூமையும் சேர்த்து மாப் பண்ணி விட்டுரு. செல்விமா, எங்களுக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னோம்ல. நான் சொன்ன வேலையை முடிச்சு வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணவா என்னவா செய்யுங்க. ராத்திரி போல சாமி வரும், அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கணும். இது சுபின் பையன் எங்க போனான்னு தெரியல. சாயந்தரம் போல ஆர்த்தி தட்டில் வைக்கிறதுக்கு தேங்காய் பழம்லாம் வாங்கணும். இவனை காணதுக்கே இல்லையே. இல்லைன்னா நம்ம தான் போய் வாங்க வேண்டியதா இருக்கு. சித்தி, என்ன சித்தி இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க? ஆமா நந்தினி, இப்போ என்ன செய்துக்கு? வேலை மட்டும் பண்ணலன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். வேற என்ன செய்துக்கு? வா, நம்ம போய் க்ளீன் பண்ணி போட்டுட்டு அடுத்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண டைம் இருந்தா பண்ணுவோம், இல்லைன்னா பேசாம இருப்போம்.